உலகெங்கும் உள்ள ஆதித்யா தொலைக்காட்சி ரசிகர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஐயா, இப்போ வந்தவங்க எல்லாம் அவங்களோட சொந்த கதை சோக கதையை சொல்லி அழுதாங்க. எதிர்த்தாப்புல வந்தவங்க எல்லாரும். அதே மாதிரி ஐயா மு முத்து அவர்களை நல்லா மிரட்டிட்டு நல்லா ஐஸ் வச்சுட்டும் போயிட்டாங்க. ஏன்னா அப்போ அப்படியாவது அந்த தீர்ப்பு அந்த பக்கம். ஆனால் உண்மை என்ன? உண்மையை சொல்லுங்க பார்ப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தோம்? கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள என்னோடய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒட்டடை குச்சி மாதிரி இருப்பேன்.
நீங்களா?
இப்போ நூறு கிலோ.
ஆ
ஏன்னா சந்தோஷமாக ஃபுல்ஃபில்லாக இருக்கேன், நிரம்பி நல்லா.
ஆ
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? வீட்டில் ஒரு பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டோம்னா அப்பா எழுப்புவார், எருமை மாடு மாதிரி தூங்குறான் உருப்படாதவன். காலைல எழுப்பும் போது அப்படி தான் எழுப்புவார். என்ன மனைவி மனைவி அப்படிலாம் கிடையாது. காலையில் வந்தோடனே மச்சான் எந்திரிங்க, நேரமாச்சு எந்திரிங்க, வேலைக்கு போகணும்.
இது எந்த வீட்டில்?
எங்கள் வீட்டில்.
எந்த விளங்காதவனே, வீடே விளங்காம போச்சு ஒன்று எட்டு எங்கள் ஊரை பக்கம்.
ஆ
ஆ வெளிநாட்டில் பாருங்க, குட் நைட் டார்லிங். ஆமாம், தூங்குறதுக்கு முன்னாடி நைட்டில் good night darling, sweet dreams. நம்ம ஊரில் கதவை அடைச்சியா விளங்காதவனே, கதவை அடைச்சிட்டு வா, நேற்று களவாணி போய் வந்து ஆட்டுக்குட்டியாக ஊற்றிட்டு போயிட்டான். பார்த்தியா நம்மளுக்கு கிடைச்ச நேரத்தை. ஆ
நான் வாழ்க்கையில் அவசரப்பட்டு எடுத்த ஒரு நல்ல முடிவு அப்படின்னா என்னோட திருமணம் தான்.
ம்
ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க திருமணம் அப்படின்னா அந்த ஐயர் சொல்கிறாருல கடைசியா நல்ல நேரம் முடிய போகுதுன்னு, அதை நினச்சி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் நமக்கு அது பிரச்சனை அப்படின்னு. திருமணம் ஆன பிறகு தான் நமக்கு வாழ்க்கைனா என்னன்னே புரியுது. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணா இருந்திருப்போம், இப்படி தான் இருக்கணுங்கிறத திருமணம் தான் கற்றுக் கொடுக்குது. உதாரணத்துக்கு எதிர்த்தாப்புல எவன் வந்தாலும் முறைப்போம் இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் முறைக்க ம மனசு வராது, சரி விட்டு கொடுத்து போமே. அந்த விட்டு கொடுக்குற தன்மை கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடி யாரை வேணாலும் உடனே கை வாங்கி, நாங்களும் மதுரைக்காரங்க வேகமாக கையை வாங்கிடுவோம் முதல்ல, அப்புறம் தான் என்ன பிரச்சனைன்னு கேட்கறது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் கையில் எதையுமே வாங்க முடியல, வேடிக்கை தான் பார்க்க வேண்டியது. ஏன் அந்த பக்குவங்கிறது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு. கல்யாணத்தை பற்றி நிறைய, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் ஜாலியாக இருந்தோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லார் வீட்லேயும் கல்யாணம் ஆகிட்டு இந்த முதல் குழந்தை அந்த முத கடைசி மாதம் அப்போ இருக்க பதட்டம் இருக்க, மனைவி நம்ம மேலே ஒரு வாமிட் எடுக்கிறாங்க, வாந்தி எடுக்கிறாங்க கூட, அது ஒரு சுகம். எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப சுகமாக இருக்கும். அவங்க வாந்தி எடுத்து அது அது நமக்கு அருவருப்பாகவே தோணாது, ரொம்ப சுகமாக இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உண அதை உணர முடியும். கல்யாணத்துக்கு முன்னாடி குடிச்சு போட்டு
இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாந்தி எடுக்க முடியும். அவர் ஒரு பாயிண்ட்டு, அந்த சுகம். அதுக்கு முன்னாடி எடுத்தா அவ்வளோதான், நீ ரத்தம் வாந்தி எடுக்க வேண்டியதா.
முதல் குழந்தை குழந்தை வர்ற வரைக்கும் எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ பிரச்சனை.
ம்
அந்த நேரத்தில் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கவனம் எங்கே? ஆனால் அதுக்கு முன்னாடி எதை பற்றியும் கவலை கிடையாது.
உங்களுக்கு எத்தனை குழந்தை?
மூணு குழந்தை.
மூணு குழந்தை. அதான் இவ்வளோ சுவாரஸ்யமாக பேசுகிறீங்க.
குழந்தை விட்டு இன்னும் வெளியே இல்லை. குழந்தை குழந்தை குழந்தை.
ஏன்னா நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே போன உடனே குழந்தைய பார்த்தோன்னே என் என்ன டென்ஷன் இருந்தாலும் அந்த குழந்தைங்க பேசுகிற வார்த்தைகளில் நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கல்யாணம் பண்ணாதான் முடியும். கல்யாணத்துக்கு முன்னாடி கிடையாதே. கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே போன உடனே அப்பா ஏன்டா லேட்டாக வந்த, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ற என்ன உன்னை பற்றி தெரியாதா, நீ எப்படி தெரிவேன்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளே போனோம் அப்பா அப்பா உடனே பிள்ளைகளாம் ஓடி வர சந்தோஷமா இருக்கும். எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருப்போம்.
ஆ, குழந்தை பேசினாலே ஒரு குதூகலம். ஒரு ஒரு வயதில் பரிசு பார்த்துருக்கீங்களா? டேய் நாய் வாழை பிடிக்காதடா கடிக்கும், வால் எப்படி கடிக்கும்? சைக்கிளுக்கு காற்று இல்லைடா, ஃபேனை போட்டு ஃபேனுக்குள்ள நிறுத்துறேன். டயருக்கு காற்று நம்ம சொல்லணும். நான் எந்திரிச்சு போய் அந்த ரேடியோவில் ஸ்டேஷன் மாத்திரைக்கு சிரமப்பட்டு எங்கள் பாப்பாட்ட ரேடியோ சிலோனில் போய் வேணாப்பா நம்ம வீட்டிலே இருக்கட்டும், எதுக்கு அங்கே போய் வச்சுட்டு வரேன். ஒரு ஒரு வாட்டி தான். போன பொங்கலுக்கு கேட்டேன் ஒருத்தனை, அடா பொங்கல் எப்படி போச்சு? வாய் வழியாக தான். இது கோவப்படாமல் ரசிக்கணும், கோவப்பட்டோம்னா போச்சு. ஆ,
கல்யாணம் ஆகாதவங்க ஒரு நாலு பேர் தலைவர்களை சொல்றாங்க. கல்யாணம் ஆன எத்தனையோ சக்சஸ்ஃபுல் பர்சன் இருக்காங்க தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? கல்யாணம் ஆன பிறகு தான் சேர்த்து வைக்க கத்துக்கிறான் மனுஷன். அதுக்கு முன்னாடி சேர்த்து வைப்பானா? எவ்வளோ கொடுத்தாலும் கழியும், கழியுதுல காசு எவ்வளோ கொடுத்தாலும் அப்பா எவ்வளோ கொடுத்தாலும் செலவாகுது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் வீடு வாசல் வாங்குற அளவுக்கு சேர்க்கிறான். எப்படி முடிஞ்சு? எப்படி அந்த மகிழ்ச்சி வந்து? ஒரு முழுமையான வாழ்க்கை எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சி எப்போ வரும்? பொறுப்பு இருந்தால் தான் வரும். பொறுப்பு எப்போ வருது? கல்யாணம் முடிச்ச பிறகு தான் வருது. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வருமா? நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடுவேன், எப்படி வேணாலும் ஊரை சுற்றுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் சுற்றி பாருங்க, முடியாது.
அன்பாக பேசணும். கல்யாணத்துக்கு முன்னாடி சில நேரம் என் என் மனைவிட்ட எரிஞ்சு நீ நல்லா அன்பாக பேசினா தானே பேசும். கல்யாணத்தை முடிச்சோன்னா அப்படி போகல, நான் பூ வாங்கிக்க நீங்களே வாங்கி கொடுங்க, அந்த ஒரு நுணுக்கமான பேச்சு. பூ வாங்கிடு, பூ வாங்கியா போடா இளவரத்தோட உன்ட்ட பூ வாங்குறதுக்கு. ஆமாம், மலர் வளைத்து வச்சுட்டு போயிடுவோண்டா அப்படின்னு சுவாரஸ்யமாக பேசுங்க.
மனைவி
மளிகை கடை போட்டிருக்கான், கால் கூட்டுற கணக்கு அங்கே முடிச்சிரும்ல, இங்கேயும் வந்துக்கிட்டு இந்த பிள்ளை ஐயோ வீட்டுக்கார் வருவார் ஏழு மணி ஆச்சுன்னு சொல்லி பூவை வச்சு பட்டு பொடியை அடித்து கும்முன்னு வாசல் உட்காந்துருக்கு. வந்து நம்மளை ரசிப்பார், பேசுவார். கணக்கு போட்டுக்கிட்டே வரேன். ஆறு ரெண்டு எட்டு, எட்டில் மூணு போகுது அஞ்சு. அந்த பிள்ளை முன்னுக்கு முன்னுக்கு என்னம்மா தள்ளுமா, ஆறு ரெண்டு எட்டு, பூவை முன்னுக்கு இழுத்து விடுது. எட்டில் ரெண்டு, அவன் குருசாமி கொடுக்க வேண்டிய முப்பது. மாமா பூவை முன்னுக்கு இருமா, அவன் மாயாண்டி கொடுக்குறோம்னு சொன்னான் கணக்கு, வத்தல் வாங்கிட்டு போனது வரல. மாமா என்ன என்ன செய்ய சொல்கிற, என்ன நீ என்ன செய்ய சொல்கிற, அப்புறம் நான் என்னையா செய்கிறது? ரசிக்கணும், ரசிக்கணும். வந்த மா என்னம்மா ஆள் கும்முன்னு இருக்கா, என்ன சென்ட் அடிச்சிருக்க, மூணு நாளாக குளிக்கலாமா? ஆஹா குளிக்காம இந்த மனமணக்கா. இப்படி ஏதாவது இருக்கிற ஒருக்க பொய் சொல்லுங்க, தப்பு இல்லை. மனைவிட்ட பொய் சொன்னாலும் தப்பு இல்லை. கண்ணுக்கு மையழகு, மனைவிக்கு பொய்யழகு. ஆமாம், இந்த மாதிரி ஏதாவது உளறி விட்டுற வேண்டியதான். ஆ,
மனைவி கிட்ட சுவாரஸ்யமா பேசுறது இப்ப கம்மி நிறைய பேர். அதனால அவங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரில. பொதுவாகவே பெண்களை ரொம்ப ஈஸியாக ஏமாத்தலாம், அது அவங்களுக்கு தெரியறதில்ல.
ஓ,
உதாரணத்துக்கு நீங்கள் காரு பங்களாலாம் வாங்கி கொடுக்கணும், சின்ன சாக்லேட் வீட்டுக்கு போது ஒரு ரெண்டு பேக்கெட்டில் ஒரு சாக்லேட் வாங்கிட்டு போங்க, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, எவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. என்னைக்காவது செஞ்சிருக்கமா, மனசு விட்டு பேசியிருக்கமா, சும்மா தமாசா பேசி போகிற போக்கில் அப்படியே தமாசா பேசணும். உதாரணத்துக்கு வீட்டுக்காரம்மா,
எப்படி எப்படி தமாஷா எப்படி பேசுவீங்க? பேசுங்க.
ஆ இப்போ ரம்ஜானுக்கு ட்ரெஸ் எடுத்தோம் எங்கள் வீட்டில்.
ஆ ஆ ஆ
எங்கள் அப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணுங்க. ஆ எடுக்கலாம், என்ன மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும்? வெள்ளை சட்டை, கோடு கோடாக கருப்பில் இருக்கணும். அவங்க அப்பாவை ஜெயிலுக்கு போக சொல்லு, கொடுப்பாயே. இன்னொன்று, ஒரு மனைவி கேட்குறாங்க புருஷன்கிட்ட, ஏங்க உங்களுக்கு இந்த உலகத்தில் பொதுவாக சரி நானே வச்சுங்களேன், உங்களுக்கு உலகத்திலே ரொம்ப பிடிச்சது யாரு?
யார் யார் புருஷன்கிட்ட? ஓஹோ சரி. ஆ
சத்தியமாக ஒன்றதான் ஆயிடுச்சா? உங்களுக்கு பிடிக்காத ஆள் யாரு? உன்னை பெத்தான் பாருங்க அப்பேன் கையில் கிடைச்சா. ஆனால் அது ஒரு சந்தோஷம் தானே, அது ஒரு மகிழ்ச்சி தானே. இப்படி வெகுளியா யார்கிட்ட பேச முடியும்? மனைவிட்ட மட்டும் தான் பேச முடியும். நம்மளை முழுசா புரிஞ்ச ஒரே ஆள் மனைவி மட்டும்தான். நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் சரி. உதாரணத்துக்கு ரோட்டில் போகிறோம், ஒரு பெண்மணி வராங்கன்னு வச்சுங்களேன், ஏத்தாப்புல வேற ஒரு பெண்மணி வராங்க. வந்தோடனே நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே பார்த்து ரசிச்சு போவோம். உடனே மனைவி சொல்லுவாங்க, என்ன அந்த பொண்ணை பார்த்தீங்களா? இல்லையே, பார்க்கவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்க எனக்கு தெரியும். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போய் சொல்லி பாருங்க, அந்த பொண்ணை நான் பார்க்கவே இல்லை, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். நம்மளை பற்றி சரியா புரிஞ்ச ஒரே ஆள் மனைவி மட்டும்தான். அப்பாவும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அம்மாவும் புரிஞ்சு. நம்ம எதை சொன்னாலும் எதிர்த்து தான் பேசுவாங்க. இதை செய்யாத தப்பு, இதை செய்யாத தப்பு. ஆனால் மனைவி தப்பு உழுவும், தப்பா செஞ்சா.
ரோட்டில் போகிற பொண்ணை பார்த்தோன்னு உங்கள் மனைவி கேட்டுச்சுன்னா தப்பிச்சிருங்க. என்ன அங்கே பார்வை, அது மாதிரி புடவை உனக்கு ஒன்று வாங்கி தரேன்னு பார்த்தேன். அப்போ நல்லா பாருங்க, பொய்களை அள்ளி விட வேண்டும், குப்பையாக கொட்டணுங்க, அதான் முக்கியம். ம்
என்ன இருந்தாலும் நம்ம சில விஷயங்களை மாற்ற முடியாது. மாற்ற முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, திருமணத்துக்கு அப்புறம் தான் நமக்கு மகிழ்ச்சி. அது நிறைய பேர் உணர்றதில்லை. அதனால அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நடுவர் அவர்கள் வந்து அதை சரியாக புரிய வைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம்
எனக்கு வாய்ப்பளித்த Tamil சங்கம் மற்றும் மும்பை மக்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. வணக்கம்.
பூங்காவில் உட்காந்து மணிக்கணக்காக பேசுவான், பொழுது போகிறதே தெரியாது. அது ஒரு சந்தோஷம். மெரினா பீச்சில் பெண்ணே அந்த நிலவை பார்த்தாயா, சப்புன்னு அடிச்சு, அது நிலவு இல்லடா முட்டைப்புல் பெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உனக்கா உசுரே கொடுப்பேன், சுண்டல் வாங்கின ஒரு ரூபாய் குடியா, உன் அருகில் இருந்தால் எறும்பு கடிப்பு கூட எப்படி இதமாக இருக்குது, தேள் கடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு குட்டி குட்டி மகிழ்ச்சி. அப்படி எதை பற்றி இல்லாமல் இருந்த அந்த பருவம், அந்த கல்லூரி வாழ்க்கையை நினச்சி பார்ப்பேன். பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா டயர்டாக அந்த வெயிலுக்கு பஸ்ஸை காணாமே, திடீர்னு ஒரு பிங்க் கலர் கிராஸ் அப்படி பளிச்சுன்னு ஆயிடுவான். அந்த ஒரு பிச்சைக்காரன் ஐயா அப்படின்னா, ஏன்னா அந்த பிள்ளை பக்கத்தில் நிற்கிது. முழு நூறுரூவா தெளுத்து பாட்டா பாட்டா பாட்டான்னு போடுவேன். நன்றி ஐயான்ட்டு போயிடுவேன். கடைசியில் பார்த்தா சில்லறை இல்லாமல் எட்டு கிலோமீட்டர் நடந்தே போவேன் பஸ்ஸு காசுலாம்.
என்ன அர்த்தம்? பிட் நோட்ஸ் குடிக்கிற மாதிரி எல்லாருக்கும் லவ் லெட்டர் கொடுப்பாங்க. கொடுத்து அதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு அனுபவம். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்குறப்போ ஒரு சந்தோஷம். படிக்கிற காலத்தில் எவ்வளோ விஷயம் சார். நான் சின்ன வயசாக இருக்கும்போது டவுசர் இருக்காதுங்க, பையில் சில்லறை இருக்காது. ஆனால் மகிழ்ச்சி இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அந்த டயரை வந்து ஓட்டி போவேன். அந்த டயர் எனக்கு உலக சொர்க்கம். டயர் வண்டியிலே படுத்துருக்குது. அந்த சைக்கிள் டயரை ஓட்டி போகிறது அவ்வளோ மகிழ்ச்சி. டயர் மேலே படுத்திருப்பேன் நைட்லாம். ஒரு நாள் அந்த டயர் வண்டி காணாமல் போச்சு. உட்காந்து அழுதுட்டேன். நீ நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்து என்னடா செய்ய போகிறோம்? எனக்கு அதான் உலகமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இருபது லட்ச ரூபா காரில் போகிறப்ப அந்த மகிழ்ச்சி கிடைக்க மாட்டேங்குது. பார்த்தீங்களா? இதுதான் விஷயம். குட்டி குட்டி விஷயம் நம்மளை விட்டு போயிடுச்சு. அந்த திருமணத்துக்கு முன்பு கிடைச்ச விஷயங்களை இவ்வளவு அடுக்கி அவங்க சொன்னாங்க. பார்த்தீங்களா? நான் ஆற்றுல குளித்தேன், குளத்துல குளித்தேன். முதல்ல பாராட்டுங்க அவர் முதல்ல குளிச்சார் பாருங்க. சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, அது அதுதான் முக்கியம். ரொம்ப உங்களை பாராட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ மகிழ்ச்சிங்க. ஆனால் இந்த அணி என்ன சொன்னாங்க? திருமணத்திற்கு முன்பு எங்களை சந்தேகப்படுறதுக்கு, எங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. ஆனால் திருமணம் ஆயிடுச்சுன்னா ஒரு வலைக்குள்ளே போயிடும், இன்டர்நெட்டுக்குள்ளே சந்தேகம். எத்தனை பேர்கள் குடும்பத்தில் எவ்வளோ சோகங்களை உண்டு பண்ணியிருக்கு. நல்லா கேட்டுக்குங்க. சந்தேகம் முன்வாசலில் வந்துச்சுன்னா சந்தோஷம் பின்வாசலில் போயிடும். என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் சந்தேகப்படக்கூடாது. இப்போ நிறைவு பகுதிக்கு வந்துடுவோம். என்னங்கம்மா செல்வி அக்கா வர கோபப்படுறாங்க. இவனே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம சொல்லும்போது மட்டும் பெல்ல டொவக்கு டொவக்குன்னு அடிக்கிறான். அதுதான் தாய்க்கு பின் தாரம் சொல்லி. முதல்ல தாய் அடிப்பா, அப்புறம் தார் அடிப்பா. ஆனால் என்ன சொன்னாங்க அன்னபாரதி? கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒம்பது நவக்கிரங்களுடைய ஆசி பெற்று எட்டு திசையிலிருந்து சொந்தங்கள் வர ஏழு அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு பரிமாறி ஐம்பூதங்களுடைய நல்லாசி பெற்று அறம்பொருள் இன்ப வீடு என்கிற நான்கினை பெற்று மூன்று முடிச்சு போட்டு இரண்டு மனங்கள் ஒன்றாக இணைவது திருமணம். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அந்த சின்ன சின்ன சொன்னார் பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன ஆசைகளை பேச முடியும். அந்த பிள்ளை வாந்தி எடுத்தால் ஒரு மகிழ்ச்சி. ஆனால் இப்போ என்னாச்சு, மாடர்ன் உலகத்தில் எப்படி பேசுகிறான்? ஆனால் பொண்ணா வரவா செலவான்னு பேசின காலகட்டத்தில் இன்னைக்கு என்னையா என்ன விசேஷம் இருக்கா? அதுக்கு அவன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன், இப்போ தான் அப்லோட் ஆகிருக்கு, அப்போ டவுன்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன் லேட்டாச்சு? கொஞ்சம் ப்ராசஸிங் பஃபர் ஆயிடுச்சு. காலத்தேர்ந்து பேசுகிறான். எங்கே எதை பேச வேண்டும் அதான் முக்கியம். அது அழகாக செஞ்சாங்க. கல்யாண வீட்டில் போய் தேவையில்லாமல் சிலர் கல்யாண வீட்டில், கல்யாணம் என்பது ஒரு அருமையான நந்தவனம், அது ஒரு மிகப்பெரிய பூங்காவனம். அப்படியாப்பட்ட பூங்காவனத்தில் பூக்கள் சிரிக்கின்றன, நாய்கள் முறைக்கின்றன, குதிரைகள் கணக்கின்றன. ஏன் இந்த கல்யாணத்துக்கு வந்தேன், எதற்காக வந்தேன், இப்படியாப்பட்ட கல்யாணத்தை நாம் ஏன் நடத்த வேண்டும் என்று ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன். திரும்பி பார்த்தா பொண்ணு அப்படியே காணாம். எங்கெங்க அவங்க குழந்தை வந்து காது குத்துக்கு போயிருக்காங்க கோயில்.
இது நான் கேள்விப்பட்ட பார்த்த விஷயம், அதனால சிரிப்பு வந்துச்சு எனக்கு. பேசிட்டே இருந்தாருங்க அவர், பூரா சாப்பிட்டு போயிட்டு. இது நான் நடந்த சம்பவம்னால எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. எங்கே பொண்ணு மாப்பிள்ள வாட்ச்மேன் வந்து பின்னாடி கூப்பிட்டுருக்கேன், மண்டபத்தை பூட்டணும் சார் அப்படின்னு. மைக்கை அவர் மைக் செட்டுக்காரர் கழட்டிட்டு போயிருக்காரு, அது கூட தெரியல, வெறும் மைக் இல்லாம. ஆக இப்படி இந்த சபையை பார்க்கிற பொழுது பார்த்தா வெறும் சேரா கிடக்கு முன்னாடி. அது மாதிரி நிறைய இடங்கள். இன்னொரு கல்யாணத்தில் ஒரு ஆள் பேசினார். என்ன பேசணும், பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டிக்கிட்டு இருக்காங்க. தாலி கட்டி முடிஞ்சு பாவம் நாற்பத்தி ரெண்டு வயசில் அவனுக்கு கல்யாணம், கடனை உடனே வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியை பத்திரமா உட்கார வச்சிருக்கான். வாழ்த்து பேசுகிறவன், ஏயா சுத்தியில் எது வேணுமா, எது நடந்ததோ அது நடந்தது கல்யாணம், எது நடக்கவிருக்குதோ அதுவும் நடக்கும் நைட்டு. இது இன்று எது உன்னுடையதோ மனைவி, நாளை அது மற்றவனுடையது. அடிச்சிருக்காங்க அவனை. என்ன ராஸ்கல், நாற்பத்தி ரெண்டு வயசுல கந்து வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்ணிருக்கேன், மற்ற உன்னுடையதா மல்லு கட்டிருக்காங்க கல்யாணம் வீட்டில். இது தேவையாங்க? அங்கே போய் அதை பேசலாமாங்க? இருந்தாலும் திருமணம் முன்பு பின்பு நல்லாத்தான் இருக்கு. ரெண்டில் மகிழ்ச்சி இருக்கு. எதில் அதிக மகிழ்ச்சி இருக்கு? அந்த திருமணத்துக்கு முன்னாடி வந்த இளமை, அந்த நண்பர்கள், நட்பு, அதில் மகிழ்ச்சியா? வா மாப்பிள்ள பீரடிப்போம் அப்படின்னா ஏழு பேர் ஓடியாரான். வாடா அந்த பீரோ தூக்கம், ஒருத்தர் வரமாட்டேங்கிறான். ஏன் மாப்பிள்ளை கா இடுப்பு ஒழிச்சுக்கிருச்சு மாப்பிள்ளை, அதை ஏற்றுக்கிற முடியுமா? ஆனால் திருமணத்திற்கு பின்பு என்ன மகிழ்ச்சி சொன்னா, குழந்தை பாசம். ஆஹா, அவ்வளவு களைப்புலையும் அவ்வளோ மனம் இருக்கும், கடன் உளைச்சல், முப்பது லட்ச ரூபா கடன் இருக்கு, எப்படி அடைக்க போகிறோம் சிந்திச்சுக்கிட்டே வரான். சரி ஷூ வாங்காட்டி என்ன பழைய செருப்பில் ஓட்டுவோம், கடன் அடைக்கணும். இவ்வளோ டென்ஷனாக இருந்து வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ரெண்டு மழலை குழந்தையில ஓடியாந்து காலை பிடிச்சி, டாடி டாடி எங்கள் ஸ்கூலில் எங்கள் மிஸ் என்ன சொன்னாங்க தெரியுமானோன்னே, முப்பது லட்சம் கடனை மூணு செகண்டில் காணாமல் போயிடும். இதுதான் மகிழ்ச்சி. அதனால் கணவன் மனைவி கடையில் என்ன விஷயம், நீயா நானா அப்படின்னு நினச்சோம்னா அது தமிழ்நாடாக இருக்காது, காஷ்மீராக இருக்கும். நீயும் நானும் சொல்லி பாருங்க, வீட்டில் மகிழ்ச்சி. ஏய் நீ பொம்பளடி என்னடி நீ சொல்லி நான் கேட்கணும், நான் ஆம்பளை சம்பாரிச்சிட்டு வரேன் எழுபதாயிரம் ரூபா சும்மாவா நான் சொல்கிற கேட்டுக்கிட்டு, அந்த ஈகோ இருக்கக்கூடாது. ஈகோவை you go அப்படின்னு அனுப்பிட்டீங்கன்னா அந்த வீட்டில் மகிழ்ச்சி. பார்த்தீங்களா? காலம்பூரா நிம்மதியையும் நிரந்தரமாகவும் இருக்கிற மகிழ்ச்சி திருமணத்திற்கு பின்பே, திருமணத்திற்கு பின்பே என்று சொல்லி பட்டிமன்றத்தை கேட்டு சுவைத்து ரசித்த எங்கள் மும்பை வாழ் Tamil நெஞ்சங்களுக்கு பெரிய ஒரு நன்றியை சொல்லி Adithya T வியின் சார்பில் உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.